உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம் பியூட்டிஃபுல். நீங்கள் நல்ல முடிவு மட்டும்தான் எடுப்பீங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் ராயலாக இருக்கும். அறிவு திறமை கொட்டி கட்டி பறக்கும். திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினைச்செல்லாம் அடையலாம். அழகாக நீங்கள் ஜெயிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சான் பிரான்சிஸ்கோலேருந்து ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். அதாவது சிலிக்கான் வேலியிலேருந்து, யூஎஸ்ஏலேருந்து, கலிஃபோர்னியாலேருந்து. இந்த வீடியோ கன்னி ராசிக்கு இந்த செப்டம்பர் 2025 எப்படி இருக்குங்கிற வீடியோ. பியூட்டிஃபுல்லாக இருக்க போது அருமையான இடத்துல இந்த வீடியோ. இந்த யூனிவர்சிட்டியில் படித்தவங்க ரெண்டு பேர்த்து ஒருத்தர் பெரிய மேதையாக இருக்கிறதா வாய்ப்பு இருக்குது. இந்த சான் பிரான்சிஸ்கோலேயே பற்றி இந்த சிலிக்கான் வேலியில் இருக்கிற இரண்டு பேர்த்தில் ஒருத்தர் பெரிய மேதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அத்தனை அறிவாளிகள், அத்தனை புத்திசாலிகள் இந்த சொசைட்டியில் நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறதுல எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். ஃபைன் நம்பர். இப்போ நம்ம பலன்களை போயிடலாம். இது எப்படின்னு கேட்ட நண்பர்களே, கன்னி ராசிக்கான பலன். ராசியை புதன் வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் சூரியனோட முதல் ஒரு 15 நாட்கள், ரெண்டாவது 15 நாட்கள் உங்களுடைய ராசியிலேயே புதன் உச்சம் கூட சூரியனோட, ரெண்டுமே எக்ஸ்ட்ராடினரி. இதை தவிர செவ்வாய் உங்கள் ஜென்மத்தில் குருமங்கள யோகம் ஒன்றும் பண்ண மாட்டான். செவ்வாய் ரெண்டாம் வீட்டுக்கு வர்றான், குரு பார்வை அது எக்ஸலண்ட். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் கிரேட். அதன் பிறகு 16 செப்டம்பரில் 12ஆம் வீட்டில் சுக்கிரன் கேது சேர்க்கை, அனபா யோகம், மகாலட்சுமி யோகம். 6ஆம் வீட்டில் ராகு, குரு பார்வை the greatest. குறுக்க சனி வக்கரம், எந்த தொந்தரவுமே இல்லை. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரத்திலேயே உங்களுடைய 10ஆம் வீட்டில். இப்போ பலனுக்கு வரும்பாரு. உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய உடலை மனதையும் நீங்கள் ரெடி செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு இப்போ ஃபிட்னஸுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் உங்களுடைய உடலை நல்ல ஃபிட்டு கொண்டு வர முடியும். உங்கள் மனதை நல்ல ஃபிட்னஸை கொண்டு வர முடியும். நீங்கள் என்னெல்லாம் கேட்டீங்கன்னாங்க, 120 வருடம் வாழ்வதற்கான அந்த மெடிடேஷன் வாழ்வியல் எனக்கு தெரியும். ஸோ நான் இப்போ 60க்கு மேலே இருக்கேன்னா இன்னொரு 60 வருடம் நான் வாழ போகிறேன். என்னோட ட்ராவல் பண்ணுற ஒரு சில பேத்துக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு சில பேர்லாம் நல்ல வெயிட் குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த சர்ஜரி அதில் எத்தனை பேர் இறந்து போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. சர்ஜரியில் பெரிய ஆபத்துக்கள், அதெல்லாம் வெளியில் சொல்லவே நான் விரும்பலை. ஸோ இதெல்லாம் வாழ்வியல், ஒரு உணவு பழக்க வழக்கம், அன்பு, பாசம், பொறுப்பு, கடமை, இதுலேயே நம்ம வெயிட்டை குறைச்சிடலாம். டயட்லேயும் சேர்த்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் மூலமாக. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்கள் துடியாக இருந்து உடம்பை ரெடி பண்ணிக்கிறதுக்கு, மனசு ரெடி பண்ணிக்குமான அருமையான காலம் இது. வேகம், கோபம், வெற்றி குறையே இல்லை. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம் பியூட்டிஃபுல். எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. எப்படி எப்படி சொல்கிறோம்னா, 12ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவும் 6ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் தன் உச்ச வீடான 3ஆம் வீட்டை பார்க்குறான். அப்போ உங்கள் 3ஆம் வீட்டை ராகுவும் கேதுவும் பார்க்குற பொழுது நீங்கள் நல்ல முடிவு மட்டும்தான் எடுப்பீங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் ராயலாக இருக்கும். கணவனுக்கு தகுந்த மாதிரி மனைவிக்கு தகுந்த மாதிரி சொல்லி முடிவுகளை எடுத்து அழகாக இந்த மாதத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். காரணம், அங்களுடைய 3ஆம் வீட்டுக்கு செவ்வாய்க்கு குருமங்கள யோகம் கிடைக்குது. அப்போ பெருத்த பணமும் வெற்றியும் கிடைக்குது. எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. திருமண வாழ்க்கையில் பியூட்டிஃபுல்லாக இருக்கிறீங்க. ஏன்னா சனி வந்து 7ல் வக்கரம் அடைந்து கேது பார்வை சுக்கிரனோட சேர்ந்து பார்க்குற பொழுதும் செவ்வாய் பார்வை வாங்குறதும் எக்ஸ்ட்ராடினரி. சுகஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறதும் எக்ஸ்ட்ராடினரி. அப்போ சாப்பிட்றதுக்கும் திருமணி வண்டி வாகனம் மிக அருமையாக இருக்குது. ஆனால் ஒரு 5-10% உணவுலையோ நிம்மதியிலையோ கொஞ்சம் குறைகள் இருக்கலாம். நீங்கள் அனுசரித்து போய்க்கலாம். வீடு வாசல் வண்டி வாகன விருத்தியெல்லாம் இருக்குது. நீங்கள் வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், சொத்து விருத்தி அடையலாம். பெரிய வாழ்க்கையை இந்த மாதத்தில் பார்க்கலாம். குழந்தைங்க ஃபைன், குட் எனஃப்.
நல்லா வருவாங்க. ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாமே உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் கூட செய்யலாம். இப்போ குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி சுபகாரியங்கள் செய்யலாம்னு சொல்கிறேன்னா, ஒன்று லாபஸ்தானத்தில் இருக்க சுக்கிரன் சுபகாரியத்தை செஞ்சு வைப்பான். கன்னி லக்னத்துக்கு கன்னி ராசிக்கு 2க்கு 9க்கு அதிபதி இந்த சுக்கிரன் கண்டிப்பாக லாபத்தையும் வெற்றியும் அவன் தர்றான். அதே மாதிரி 12ஆம் வீட்டுக்கு வர பொழுதும் அனப யோகத்தில் வந்து லாபத்தையும் வெற்றியும் சுபகாரியங்களையும் தர்றான். அதே மாதிரி எதிரி அழியிறான், கடன் அழியுது, நோய் நொடி அழிஞ்சிருது, பிரச்சனை நீங்கள் ஜெயிக்கலாம். மிகப்பெரிய வாழ்க்கை நோக்கி பயணம். நீங்கள் ஆல்ரெடி வாழ்க்கை அமைச்சிருந்தாலும் சரி, இப்போ வாழ்க்கை அமைச்சிருக்கீங்க, டிராவலாக இருந்தால் சரிங்க, மிகப்பெரிய வாழ்க்கை வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, அதாவது இந்த ராகுவை குரு பார்க்குறாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. குரு குருசாரத்திலே இருக்கான், ராகுவும் குருசாரத்தில் இருக்கான். அப்போ குருசாரத்தில் இருக்கிற ராகுவை பார்க்கிற பொழுது இது ஒரு அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு காலம்னு சொல்லலாம். கடனை அழிச்சிடலாம், கடன் வாங்கி தொழில் செய்யலாம், போட்டியில் ஜெயிச்சிடலாம், பெரிய விருத்தி அடையலாம், மகாலட்சுமி யோகன்னே சொல்லலாம், பெரும் பணக்காரனாகலாம், பெரும் பணக்காரி ஆகலாம், பியூட்டிஃபுல் லைஃப் இருக்கும். சனி வேற 7ஆம் வீட்டில் வக்கரம். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனை வாழ்க்கை எக்ஸ்ட்ராடினரி. பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். எதுக்கும் ஜாதகத்தை பாருங்க. நான் எப்பொழுதும் சொல்றதான், 12 கோடி பேர் இந்தியாவில் இருக்காங்க கன்னி ராசியில். உலகத்தில் 70 கோடி பேர் இருக்காங்க. 70 கோடி பேர்த்துக்கு பொதுவானது. 12 பேர்த்துல ஒருத்தருக்கு இது பொருந்தது. கன்னி ராசிக்காரங்க வந்து 12 பேர்த்துல ஒருத்தர் இருக்காங்க. ஆனால் அந்த 12 பேர்த்துல அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கன்னி ராசிக்காரருக்குள்ள யோசிச்சு பாருங்க, ஏழையும் இருப்பான், பணக்காரனும் இருப்பான். உங்க ஜாதகத்தில் நீங்க யாருன்னு பார்த்துட்டு திட்டம் போட்டுட்டு போனால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான காலம் நண்பர்களே. அதனால் தொடர்ந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. இப்போ அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்கிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தை தேர்ந்தெடுத்து அந்த காலத்தில் திட்டம் போட்டு அடி பின்னி எடுத்து நம்ம ஜெயிக்கணும். கன்சிஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி போராடுறது பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எத்தனையோ மேதைகள் இந்த உலகத்தை எலான் மஸ்க் மாதிரி வரவங்கெல்லாம் அவங்களாம் சொல்கிற தத்துவங்களை யோசிச்சு பாருங்க. அதாவது எல்லாருமே சொல்கிறது ஒரே மாதிரி வாழ்கிறவன் ஜெயிக்கிறது இல்லை. இப்போ நான் ஜோதிடத்தில் எப்படி சொல்கிறேன்னா, இந்த ராகுவும் கேதுவும் தான் வாழ்க்கையை தருது. ஒரே இடத்துல அது இருந்துச்சுன்னா அது தோல்வி அடைஞ்சிருது. இப்போ ராகு கேதுனா குதிரை, யானை, வண்டி வாகனங்கள், பாம்பு, இதெல்லாம் ராகுவும் கேதுவும். அப்போ பாம்பு ஒரே இடத்துல இருந்து அடிச்செறிஞ்சிருவாங்க. கார் நகரம் ஒரே இடத்துல இருந்தால் ரிப்பேர் ஆகிரும். யானை நகரம் ஒரே இடத்துல இருந்தால் நோய் வந்துடும். அப்போ நீங்கள் அடிக்கடி மூவ் ஆகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைகிறீங்க. பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் யார் சொல்லித்தது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுற போது, என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற பொழுது ப்ராக்டிக்கலாகவும் தியரிட்டிக்கலாகவும் தெய்வீகத்திலே என்னால் உங்களை நல்லா கைடு பண்ண முடியும். இப்போ நம்மளை அடுத்த பாட்டுக்கு போயிடலாம். அடுத்த பாட்டு என்னன்னா, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் துணைவிக்கும். நீங்கள் கன்னிராசி பெண்ணோ ஆணோ அருமையாக இருக்கும் உங்கள் கணவன் மனைவி வாழ்க்கை. எதனாலனா உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாய் மாங்கல்ய ஸ்தானாதி 8ஆம் வீட்டுக்கு செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். கன்னி ராசிக்கு மட்டும்தான் அது பொருந்தும். இப்போ நான் மீனராசி, எனக்கு ஜென்மத்தில் செவ்வாய் வந்தால் பொருந்தா எனக்கும் பொருந்தும், ஏன்னா செவ்வாய் நல்லவங்கிறனால. ஆனால் இதே ரிஷப ராசிக்கு பொருந்தாது, ஏன்னா செவ்வாய் வந்து விரையாதிபதி ஜென்மத்துக்கு வர தப்பு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த கிரக பேச்சு மாறி வரும். ஆனால் கன்னி ராசிக்கு ராசியிலிருந்து செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்ப்பான் 13 செப்டம்பர் வரைக்கும். 13 செப்டம்பர் 30 செப்டம்பர் வரைக்கும் 2ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்ப்பான். திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அறிவு திறமை கொட்டி கட்டி பறக்கும். ஏன்னா பாகிஸ்தான சுக்கிரன் லாபஸ்தானத்திலையும் 12ஆம் வீட்டில் சுக்கிரனோட சேர பொழுது அனபா யோகம். அப்போ எக்ஸ்ட்ராடினரியான உங்களுக்கு அந்த திறமையும் அறிவும் ஜெயிக்குதுன்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ இதில் வந்து நீங்கள் நினைச்செல்லாம் அடையலாம். வாழ்க்கை துணைவியோட துணைவரோட ஒற்றுமையாக இருங்க, நண்பர்களோட ஒற்றுமையாக இருங்க. இது நண்பர்களுக்கு யோகம். எல்லாத்த விட திருமண வாழ்க்கைக்கு தான் யோகம். நண்பர்களை சொல்லி உதாரணத்துக்கு கெட்ட நேரத்தில் ஒரு நண்பன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அவனை பற்றி அதுவே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் யோகம்லாம் அவனுக்கு போயிடும். நீங்கள் உங்கள் மனைவியை நினைங்க, நீங்கள் உங்கள் கணவரை நினைங்க, உங்கள் குழந்தைகளை நினைங்க, அவங்க உங்களை நினைப்பாங்க. நம்ம யாரை நினைக்கிறோமோ சக்தி அங்கே போயிடும். இப்போ நம்ம குடும்பத்தில் நினச்சா நம்ம சக்தி நம்ம குடும்பத்துக்கு போயிடும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்மளை நினைச்சாங்கன்னா அவங்க சக்தி நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்போ நம்ம வெற்றி அடையலாம். நம்ம வந்து நடிகர் நினைச்சிங்கன்னா, கிரிக்கெட் பிளேயர் நினைச்சிங்கன்னா, உங்கள் சக்தி கிரிக்கெட் பிளேயருக்கும் நடிகருக்கும் போயிடுச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, நாம என்ன ஆகும்? ஸோ நம்ம சக்தி நம்மகிட்ட வச்சுக்கணும். அடுத்து வந்து தொழில் ரீதியான வாழ்க்கை. 10ல் குருங்கிறது வந்து நல்லதில்லை தான். ஆனால் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதும், 12ஆம் வீட்டில் சுக்கிரன் கேது இருக்கிறதும், தொழில்ஸ்தானத்தில் புதனோட சூரியன் சேர்றதும் எக்ஸ்ட்ராடினரி தொழில் வாழ்க்கை தருது, தொழில் லாபத்தை தருது. அப்போ திட்டம் போட்டு தொழிலை சாதிக்கிறதுக்கான காலம் இது. நல்லா அஸ்ட்ராலஜியில் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சுக்கிர திசையில் புதன் புத்தி நடக்குன்னா கிரேட். உங்களுக்கு வந்து சனி திசையில், அதர்வைஸ் ராகு திசையில் உங்களுக்கு சனி புத்தி நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, the greatest. அப்போ ஜாதகத்தில் என்னன்னு பாருங்க. அப்படியே வானத்தில் இருக்கிற கோச்சாரத்தோட கம்பேர் பண்ணுங்க, அழகாக நீங்கள் ஜெயிக்கலாம். நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நல்ல மென்டர் கிடைக்கல, எனக்கு மெயில் பண்ணுங்க, பே பண்ணுங்க. நாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக பேசலாம், இலக்கை அடையலாம். ஒரு வருஷத்தில் என்ன அடையணும் இருக்குது அது மாதிரி 4 மடங்கு ட்ரை பண்ணலாம். அல்லது 5 வருட இலக்கை 5 மாதத்தில் கூட அடையிற நம்ம ட்ரை பண்ணலாம். தியானத்திலாம் எதை வேணாலும் அடைஞ்சிடலாம். தியானங்கள் என்னங்கிறீங்க, மனதில் நல்லதை கொண்டு போய் சேர்த்துறது, நம்ம ஜெயிச்சிரோன்னு கொண்டு போய் நம்ம மனதை நம்ப வைக்கிறது, நம்ம பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்னு நம்ம மனதை நம்ப வைக்கிறது. ஸோ தியானத்தில் நம்ம நம்ப வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம். கடவுளை புரிதல் அதில் விட்டுருங்க, நம்ம ஜெயிச்சிடணும், வெற்றி அடையணும், நிம்மதியாக இருக்கணும், கிரேட்டான கணவனாக இருக்கணும், கிரேட்டான மனைவியாக இருக்கணும், கிரேட்டான தாயாக இருக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லான தாயாகவும் கணவனாகவும் இருக்கணும். அதற்கு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தியானம் பண்ணுங்கள், ஜெயிக்கலாம். எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம ஒரு ஒன்றா ட்ராவல் ஆகலாம். எனக்கு கன்னிராசிக்காரர் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக சம்ஹவ் அதுலேருந்து வந்த பல பேர் என்னை வாழ வச்சுருக்காங்க, என்றைக்கும் வாழ வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு அருமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நல்ல காலம். உங்களுக்கு அஸ்ட்ராலஜர் கரெக்டாக கைடு பண்ணுற கிடைக்கலன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் கைடு பண்ணுறேன், பெருத்து வெற்றி அடையலாம். நன்றி அம்மா, நன்றி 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 நன்றி.